என்ன கேட்டிருக்காங்க? ஒரு அலுமினிய கோலின் இரு விகாரம், அதாவது விகாரம் 0.2 வீதமாகும். இக்கோல் ஒரு 3.5 நியூட்டன் விசையை தாக்குப்பிடிப்பதற்கு அதன் குறைந்தபட்ச குறுக்கு வெட்டு பரப்பளவு யாதாக இருத்தல் வேண்டும்? அலுமினியத்தின் ஜங்கின் மட்டு 7 தர 10⁻¹⁰ நியூட்டன் மீட்டர் -2 ஆகும். இப்போ என்ன செஞ்சுருக்காங்க? ஒரு அலுமினிய கோலில் இரு விகாரம் தந்திருக்காங்க. அதில் 3.5 தர 10³ நியூட்டன் விசை தாக்கு பிடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் எத்தனை குறுக்குப்பட்டு பரப்பு தேவைன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஜங்கின் மட்டும் தந்திருக்காங்க. ஓகே, இதுக்கு என்ன சமன்பாடு வருமெண்டா, அதாவது ஜங்கின் மட்டு சமன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கள் ஸ்ட்ரெயின், அதாவது தகைப்புங்கள் விகாரமாக காணப்படும். அதாவது இது தகைப்பு, இது விகாரமாக காணப்படும். தகைப்புன்றது விசையங்கள் பரப்பையும் விகாரம்ன்றது நீட்சியங்கள் நீளத்தையும் தான் தரும். ஆகவே மொத்தமாக சேர்த்தெடுத்தா இதான் சமன்பாடு. இது டிரெக்டாக சமன்பாடு போடுற இதை தான் தந்திருக்காங்க உங்களுக்கு கேள்வி. இந்த டிரெக்டாக இதில் பாவிக்க போகிறோம் இந்த சமன்பாட்டை, வேறு ஒன்றும் செய்யலை. இது டிரெக்டான கேள்வி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தந்திருக்காங்க, அதை பாவிச்சா போதும். சரி, என்னென்ன தரவு தந்திருக்காங்கன்னு பார்த்தோம்டா, இந்த விகாரம் என்ற ஒரு தரவு தந்திருக்காங்க. அதாவது 0.2 வீதம் மட்டும் தந்திருக்காங்க. அப்போ நான் இந்த விகாரத்தை மொத்தமாகவே 0.2ங்கள் 100 ரெண்டு எடுக்கிறேன். என்ன வீதம் தானே தந்திருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன தந்திருக்காங்க? விசை தந்திருக்காங்க. F7 3.5 தர 10³ நியூட்டன் தான் இருக்குது, விசை தந்திருக்காங்க. அதே மாதிரி ஜங்கின் மட்டும் தந்திருக்காங்க 7 தர 10⁻¹⁰ நியூட்டன் மீட்டர் -2. இப்போ இதை வச்சுக்கொண்டு இந்த சமன்பாடில் பிரதியிட போகிறோம். என்ன பிரதியிட போகிறோம்டா, இந்த பாருங்க அப்போ இந்த சமன்பாட்டில் உங்களுக்கு டிரெக்டான சமன்பாடு இந்த இருக்குது, தரவுகள் இந்த இருக்குது. இப்போ இதெல்லாம் பிரதியிட்டு செய்ய போகிறோம். சிம்பிளான ஒரு கேள்வி தான். அதாவது இ சமன் எஃப்ங்கள் ஏ சமன் இங்கள் எல். இந்த இ என்றது நான் இந்த இருக்கிற நீட்சியை தான் இங்கே இ என்று போட்டிருக்கேன். இதில் சமன்பாட்டில் பிரதியிட்டா போதும். இப்போ எல்லாத்தையும் சமன்படுத்தினோம்டா இ சமன் 3.5 இது நியூட்டன், அதாவது இது விசையின் கீழ் பரப்பு எஃப் தர ஏ, இதைத்தான் எஃப்ங்கள் ஏ, சாரி எஃப்ங்கள் ஏ, அதை தான் இந்த போட்டிருக்கேன். அதே மாதிரி இ கீழ் எல் என்று போட்டிருக்கேன். அப்போ போட்டிங்கண்டா இப்போ நான் என்ன செய்கிறேன், இதை பிரதிடுறேன். அதான் இ எங்களுக்கு தந்திருக்காங்க, அந்த இ தான் இந்த இருக்குது 7 தர 10⁻¹⁰ நியூட்டன் மீட்டர் -2. அதே மாதிரி விசை தந்திருக்காங்க. அதே மாதிரி இதில் என்ன செஞ்சுருக்கேன்டா, வழியாக பார்த்தீங்கன்னா மெக்ஸ் தான், நார்மல் மெக்ஸ் தான். என்ன செஞ்சுருக்கேன்டா, இந்த ஏயை கீழே இறக்கி ஏயை கீழே கொண்டு வந்து, ஏன்டா இது பிரிபடுது, அதனால் நான் இந்த 3.5 தர 10³ நியூட்டனை இது பிரிக்குது, அதனால் நான் கீழே கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி 0.2 இது பிரிக்குது, ஆகவே இது என்ன செய்யுது, மேலே போகும். மேலே போய் என்ன செய்யும், மாற்றப்படும். அதை மாற்றி எழுதினோம்னா இப்படி தான் வரும். 3.5 தர 10³ 100 கீழ் ஏ தர 0.2. இப்போ எழுவாய் மாட்டினா போதும். ஏ என்றது இதை பிரித்து கொண்டிருக்கு. அப்போ இங்கால போனால் எழுவாய் மாற்றுவோம். இங்கே எழுவாய் மாட்டியாச்சு. இது இங்கால வரும்போது பிரிபடும்.
அப்போ இதாவது வழி நம்மகிட்ட ஏ சமம் 3.5 தர 10 3 தர 100 கீழ் 7 தர 10. அப்போ இது 3.5 இந்த 7ஆல் வெட்டலாம், இல்லாட்டி இப்படியும் செய்யலாம். இந்த 3.5 இருக்குது தானே, இந்த தசத்தை இல்லாமல் ஆக்கி போட்டு இதில் ஒரு 2 போடுவோம். ஏண்டா எப்படி பார்த்தாலும் கணக்கு சரியாக தான் வரும். இது 2 ரெண்டு போடுவோம். ஏன்னா இதில் இருக்க ஒரு 10 இவர் கொடுத்து 35 ஆகிட்டு இந்த 7ஆல் இந்த 35 வெட்டுறேன். வெட்டினா அவ்வளவு 5 வரும். அதே மாதிரி இங்கே 0.2 இருக்குது. இதுலேருந்து ஒரு இதை எடுத்து ஒரு 10 எடுத்து இவருக்கு கொடுத்தா இதில் 9ஆக மாறிடும், இவருக்கு கொடுத்தா இவர் 2ஆக மாறிடுவேர். அப்போ ரெண்டுலேருந்து இந்த 5 பிரித்தோம்னா 2.5 2.5 வரும். 2.5. இனிமேல் பத்துகள் என்ன சரி, இதில் எத்தனை 10 இருக்குது? 2. இதில் 2 சைபர் இருக்குது. அப்போ மொத்தமாக 10 மேல் 4 மடங்கு இருக்குது, 4ஆம் அடுக்கு இருக்குது. இதில் 10 மேல் 9ஆம் அடுக்கு. அப்போ மேலே வந்து ரெண்டு அந்த 9 ப்ளஸ் 9 மேலே வந்தால் மைனஸ் 9ஆக வரும். படியாக பார்த்துக்கோங்க, ப்ளஸ் 9 மேலே வந்தால் மைனஸ் 9ஆக வரும். மேலே ஏற்கனவே 4 இருக்குது, ப்ளஸ் 4 இருக்குது, மைனஸ் 9 4 சேர்ந்ததுன்னா மைனஸ் 5ஆக வரும். மைனஸ் 5 கொஞ்சம் எழுத கஷ்டமாக இருக்குது, பட் ஓகே விளங்கி கொடுங்க. மைனஸ் 5ஆக இருக்கும். அப்போ விட என்ன 2.5 தர இங்கே பிரித்து அந்த 2 இருக்குது, 2.5 தர 10 சய 5 என்று வரும். இது டிரெக்டாகவே ஒரு சமன்பாடு தான், நீங்கள் பிரதிடுற சமன்பாடு தான்.